போனேன் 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 போனேன்.
போனோன்னா முன்னாடி போயிருங்க, சைடு போய்.
போனேன் போனேன். அண்ணே போனேன். போனடா அப்படி தான் விட்டாங்க தெரியுமில்ல. ஆமாம், அதுக்கு தான் சொல்கிறேன். இங்கே விட்டேன்னா விலகு இடம் கிடையாது. ஐயோ அண்ணே கொஞ்சம் தெளிவாங்கண்ணே. லைவ் போடலண்ணே.
என்ன எப்போ வந்திய?
லைவ் போடல. போட்டு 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 போயிரு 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 போயிருண்ணே. இழுத்து. ஆ நான் சொல்லல, உங்க பாட்டு விட்டுருவாங்க அப்படின்னு. வலையில கொஞ்சம் மெதுவா
மூன்றாவதாக வானமாமலையின் பெருமாள் செங்கோட்டூர் கயத்தார். முதலாவதாக ஆட்டிகளர், இரண்டாவதாக ஈராச்சி வீரபாண்டித்தேவர், மூன்றாவதாக கயத்தார், நான்காவதாக உதயம் திரைப்பந்த நலம்புரம், ஐந்தாவதாக பொம்மநாயக்கன்பட்டி. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருக்கிற ஆட்சிகளர், இரண்டாவதாக ஈராட்சி வீரபாண்டித்தேவர், மூன்றாவதாக
கொஞ்சம் தள்ளியே போய்க்கண்ணே, கொஞ்சம் தள்ளியே போய்க்க. ம்
இரண்டாவது மன்னூர் வயது வீரவாண்டி தேவார் ஈராட்சி, மூன்றாவதாக நான்காவது
அந்த வளைவு இருக்கு, அந்த வளைவு இருக்குல்ல, அந்த வளைவு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படின்னு சொல்லுவோன்னே. ஆமாம். ம் அதான் அதான். இல்லை அந்த வளைவு தாண்டி. ஆமாம் ஆமாம். ஏன்னா அதில் பிரிப்பாங்க. ம்
இரண்டு மூன்று வருது ஈராச்சி வீரபாண்டி தேவரா கயத்தாரா எட்டு கயத்தாரா வீரபாண்டி தேவரா 1 2 3 இடத்து
தள்ளி போட்டு. ஆ
ஆட்சிகளர் முதலாவதாக வந்து ஆட்சிகளர் இரண்டாவதாக வீரபாண்டி தேவரா. ரயில்வே போலீஸ் ஆட்சியாளர் முதல் இடத்தை பிடிப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது ரயில்வே போலீஸ் ஆட்சி கிணறு போலீஸ் வந்து முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து ஆட்சி கிணறு 2 3 இடத்தில் கடுமையான போராட்டம். எட்டு ஓட்டம் கயத்தாரா
கொஞ்சம் தள்ளி போட்டு தள்ளி.
இருசக்கர வாகனம் இடையூறு ஏற்படுத்தினால் காவல்துறையால் வாகனம் பறிமுதல் செய்யப்படும்.
ஆ
மூன்றாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
ஓடிக்க ஓடிக்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துவேல் ரயில்வே காவல் அதிகாரி ஆட்சிகளர்.
அப்படி
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி இரண்டாவதாக.
ஓடி.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
வீட்டு பார்த்தோம், வீடு பார்த்தோம், வீடு முன்னாடா, வீடு முன்னாடா, வண்டி போட்டோம், வண்டி போட்டோம், வீடு முன்னாடா. ஓட்டுநர் கவனத்திற்கு இந்த ரெண்டு பேருமே கிணறு இருக்கு பார்த்துவாங்க. ஓட்டுநர் கவனத்திற்கு இருவருமே கிணறு இருக்கு, அப்புறம் வளைவு இருக்கு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருநாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை விடுவதற்கு ரயில்வே போலீஸ் வந்து ஆத்து கிணறு, ஆத்து கிணறு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எட்டு கயத்தார், எட்டு கயத்தார். 1 2 3 இடத்துக்கு கடுமையான போராட்டம். கடுமையான ஓட்டாளர் கவனத்திற்கு ஓய்க்கோ முதலாவது வந்து கொண்டிருப்பது ரயில்வே போலீஸ் ஆட்சி கிணறு, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஈராட்சி வீரபாண்டி, மூன்றாவதாக எட்டு கயத்தார், கயத்தார்.
ஓடிக்க ஓடிக்க. ஆ ஓட்டு ஓட்டுனே ஓட்டுனே.
நான்கு வந்து கொண்டிருப்பது
என்னண்ணே ஓட்டுற போனேன். என்ன இடைஞ்சல் பண்ணாமாண்ணே போனேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆத்திக்கிணறு ரயில்வே போலீஸ், இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஈராஜ் வீரபாண்டி தேவர், மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ்பி வேட்டார். 1 2 3 இடத்துக்கு கடுமையான போராட்டம்.
தள்ளி போட்டு
ஈராஜியா ஆத்திக்கிணறா, ஆத்திக்கிணறா ஈராஜ் வீரபாண்டி தேவரா எப்படி வேட்டாரா?
தள்ளி போயினா தள்ளி போய்க்கணே.
தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது திருவள்ளுவர் மாடு முதலாவதாக ஊராட்சி மண்ணின் ஐந்து வீரபாண்டி தேவர் மாடு இரண்டாவதாக ஆத்திக்கிணறு, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ்பி வேட்டார், நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து உதயம் பெறப்பட்டவர் எல்லை யாரும் திருச்செந்தூர். 3 4 5 2 கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஈராட்சி வீரபாண்டிய தேவர், இரண்டாவதாக.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
இரண்டாவதாக பட்டவாட்டி கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஊராட்சி வீரபாண்டி தேவர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நாளந்துலா.
தள்ளி போட்டு மாடு பக்கத்தில் தள்ளி போ.
முதல் நிலைக்கு கடுமையான போராட்டம்.
இடம் கிடக்கா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஈராட்சி வீரபாண்டி தேவர், இரண்டாவதாக எஸ்பி ஹோட்டல், மூன்றாவதாக நாவந்துலா ஆத்துகிறாரு, ஐந்தாவதாக சுப்பிரமணியபுரம், ஐந்தாவதாக வீரவட்டி
ஆ ஏய் ஒதுக்கணும்னே, அப்புறம் இந்த கொடிக்கு போயிடும் எல்லாமே. கொஞ்சம் தள்ளி போ தள்ளி போ. ஆ
வண்டி கொண்டு வண்டி கொஞ்சம் போகப்படும், வண்டி கொஞ்சம் போகப்படும்.
ஆ இதில் ஒதுக்கிது, நல்லா ஒதுக்குண்ணே. சைடில் எடுத்துக்கோ என்ன, எடுத்துக்கோண்ணே. ஆ சரி மாறிக்கோ, அந்த சைடு மாறினேன். ஓடி ஓட மாட்டேன். ஆ அப்படியே போய்க்கோ. ஓட்டு ஓட்டு. ஆ ஓடி.
ம். இடம் கிடைச்சா போயிடணும்ண்ணே. ஓடிக்க நடுவில் ஆடு. அங்கிட்டு அங்கிட்டு அவ்வளோதான். போனேன் போனேன், மாடு வந்துட்டேன். இல்லை அந்த மாடை விட்டுரு, மாடை விடு, மாடை விடு, மாடை விடு. நடுவில் போக முடிஞ்ச போயிருந்தேன், யோசிக்காத.
சிறப்பாக ஓட்டிட்டு சாரதி ஆசனூர் ராஜன். இரண்டாவது வந்து எஸ்பி ஹோட்டல் கயத்தான் கயத்தான் கயத்தான்.
ம்.
அதை ஓட்டி சிறப்பாக ஓட்டி ராஜா.
தள்ளி போட்டு, தள்ளி போட்டுண்ணே. மாடை ஓட்டாத. தள்ளி போட்டு, தள்ளி போட்டு, தள்ளி போட்டு, தள்ளி போட்டு, தள்ளி போட்டு.
மூன்றாவதாக பக்கவாட்டில் சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமி தாயத்து சிவா பிசி. அதை ஓட்டி வரும் சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை.
மாட்டை நெருங்க விடாம போனேன்.
1-2 இறுதி கடுமையான போராட்டம். ஆட்சி கிணறா கயத்தாரா, ஆட்சி கிணறா கயத்தாரா. மீண்டும் முதலாவதாக வருகின்றது 1-2 இறுதி கடுமையான போராட்டம். எஸ்பி ஓட்டல் கயத்தாரா ஆட்சி கிணறா, எஸ்பி ஓட்டல் கயத்தாரா ஆட்சி கிணறா.
முதலாவது வந்தது சொக்கலிங்கம் வீரலட்சுமி சொக்கலிங்கபுரம் தாழையூத்து சிவா பிசி. இரண்டாவது வருகின்றது ஆத்துக்கிணறு. ஓட்டர் ஒன்று வாசலுக்கு ஓட்டர் ஒன்று இரண்டு மூன்று மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு நாடு தனி வந்தாமல் இருக்கு. டூலர் உள்ளாங்க. நாடு தனி வரதாமல் இருக்கு. டூலர் உள்ளவாங்க, உள்ளவாங்க, உள்ளவாங்க. மூன்று வண்டிகள் ஒரே நேர்கோட்டில். ஆசையா ராஜலிங்கமா ராஜாவா? ஆசையா ராஜலிங்கமா ராஜாவா? முதலாவதாக சொக்கலிங்கம் வீரலட்சுமி, இரண்டாவது ஆத்திகளர் ராஜலிங்கம், ஆத்திகளர் முத்து வேலையப்பாடு, மூன்றாவது எஸ் ஹோட்டல். முதலாவது விடுபட்டிருக்கிறது. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரலட்சுமி சிவா பிசி, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது.
என்னண்ணே? ஓடிக்கோ ஓடி. சரிண்ணே சரிண்ணே. ஆ இப்போ போய்க்கோ. ஓடி ஓடி ஓடி. மாடு மாடு மாடு. நீ எங்கிட்ட உனக்கு அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ.
ஏன் இந்த மாடு போகும் போயிடும். போட்டு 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 போட்டு. இப்படி இப்படி அடிங்க, போங்க போங்க. ஏன் கொஞ்சம் தள்ளுங்க. ஏன் கொஞ்சம் தள்ளி போட்டு. அது போட்டு, அது ஒரு ஐயோ, சக்கரை உறைஞ்சு போச்சு இல்ல. போட்டு போயிருந்தேன். ம், போனேன். அது போட்டு. ஆ, போயிருந்தேன். நடுவில் வை. ஆ, போனேன் போனேன். நடுவில் வை, நடுவில்.
முதலாவது இடத்திற்கு கடும் போட்டி. எஸ்பிஎல் கயத்தாரா சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமியா? 16 வண்டிகள், 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு வீரலட்சுமி சொக்கலிங்கபுரமா, எஸ்பி ஓட்டல் கயத்தாரா? எஸ்பி ஓட்டல் கயத்தாரா, சொக்கலிங்கபுரம் சொக்கலிங்கபுரமா?
போட்டு போட்டு தள்ளி போட்டோம்.
மூன்று நடைபெற்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 16 வண்டிகள், 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக. நீயா நானா? சொக்கலிங்கபுரமா கயத்தாரா? கயத்தாரா சொக்கலிங்கபுரமா? ஐயா மாடு அழைக்காம ஓட்டுங்க, மாடு அழைக்காம ஓட்டுக்கோங்க. இது வரைக்கும் நல்லா ஓட்டுறீங்க, அப்படி வாங்க. ஐயா மாட்டை அழைக்காதீங்க. 2 வண்டிகள் தனியாக ஆயிட்ட. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்பி ஓட்டல் கயத்தாரா, வீரலட்சுமி சொக்கலிங்க புரமா? சொக்கலிங்க புரமா, எஸ்பி ஓட்டல் கயத்தாரா? தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டார். 3 4 இடத்துக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆத்திகிணறு பொட்டல்குடி. நான்காவது இருப்பது பொட்டல்குடி. தற்சமயம் முதலாவதாக நீயா நானா யார் என்று கேட்டால் ஆட்டி கிணறா சொக்கலிங்கபுரமா வீரலட்சுமி
கொஞ்சம் தள்ளி போய்க்கிறேன்.
முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம், நீண்ட நிறைய போராட்டம். எங்கே என்று பார்ப்போம். ராஜாவா எங்கே என்று பார்ப்போம். முதலாவதாக எஸ்சி
எனக்கு அந்த இதில் ஏத்தாதானே, அந்த வெள்ளை கலர் அதில் ஏத்தாத, இல்லை அதில் ஏத்தாதாங்கிறேன்.
இரண்டாவதாக சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமி காலத்து சிவா பிசி. மூன்றாவதாக ஆதிகனவு முத்துவேல் ரயில்வே போலீஸ். நாலாவதாக புத்தல்காடு. ஐந்தாவதாக காவல்துறை பாண்டியன் அதை ஓட்டுவதும் தானே
தற்சமயம் முதலிடத்துக்கு வருத்த கட்டல இப்ப ரெண்டு பேருமே பின்னிட்டு வராங்க. முதலிடத்துக்கு எஸ்பி ஹோட்டலா சொக்கலிங்கபுரமா? எஸ்பி ஹோட்டல் வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமியா? முதல் இடத்துக்கு ரெண்டு பேரும் இப்ப 2 கிலோமீட்டர் ஒரே வரிசையில தான் வந்துட்டு இருக்காங்க. நீயா நானா, நீயா நானா, கயத்தாரா சொக்கலிங்கபுரமா, கயத்தாரா சொக்கலிங்கபுரமா? ரெண்டு பேரும் பக்கத்துல வர மாதிரி பேசிட்டு வராங்க. கயத்தாரா சொக்கலிங்கம் கடுமையான போராட்டம். பார்வையாளர் விலகிருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இருவரும் முதலாவதாக சொக்கலிங்கபுரமா கயத்தாரா, சொக்கலிங்கபுரமா கயத்தாரா?
மூன்றாவது இடத்துக்கு ஆதிகனா காவல்துறை துறை பாண்டியனா?
தள்ளி விட்டு.
மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். முதலாவது இடத்திற்கு நீண்ட நேரிய போராட்டம். எஸ்சி ஹோட்டல் கயத்தாரா வீரலட்சுமி சொக்கலிங்கபுரமா தாரத்து சிவா பிசி ஓட்டீர் பாரதி.
அப்படிதான் பேசக்கூடாது. வண்டியோட சுத்தம் வாங்க. சிவந்தி வண்டியிலிருந்து இரண்டு வண்டிகளும் ஒன்றாக ஒன்றாக வந்து கொண்டிருப்பது. முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலிடத்தை பிடி ஐயா, ஆட்டோ ஓரங்கட்டு ஐயா, தயவு செய்து ஆட்டோ ஓரங்கட்டு, நாராயண வீட்டுக்கு. முதலிடத்தை பிடிப்பதற்கு வீரலட்சுமி சொக்கலிங்க புறமா எஸ்பி ஒன்று கயத்தாரா? முதலிடத்தை பிடிப்பதற்கு வீரலட்சுமி சொக்கலிங்க புறமா எஸ்பி ஒன்று கயத்தாரா? சிவந்தி வண்டியிலிருந்து இதே ஓட்டு இதே ஓட்டு ஒரு நோய் அசையாம இரண்டு வண்டிகளே தனியாக வந்து கொண்டிருக்கிறது. நடைபெற்ற சிறிய மாட்டு பந்தயத்தில் 16 வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தா எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா சொக்கலிங்கபுரம் நம்பிக்கா?
போட்டு போட்டு போட்டோம், தள்ளி போட்டோம்.
தற்சமயம் முதலாவதாக எஸ்பி ஹோட்டல். இன்னும் வருஷ கட்டல, முதல் வண்டிக்கு இன்னும் வருஷ கட்டல. எஸ்பி ஹோட்டலும் சொக்கலிங்க வரும் ஒன்னு வராங்க. வருஷ கட்டல, முதல் இடத்துக்கு இன்னும் வருஷ கட்டல.
3 நாள் கட்டு வந்துருமா? 3 நாள் காட்டு வந்துருமா? மாறல மாறல. வேறுண்ணே வேறுண்ணே அப்படி. ஏ போட்டும் போட்டு போட்டும். தற்சமயம் மூன்றாவதாக ஆர் பேச்சியம்மாள் புதூர் பாண்டியாபுரம், நான்காவதாக மகால ஆத்திக்கிணறு ரயில்வே போலீஸ், ஐந்தாவதாக உதயம் துரைபாண்டியன் நாளந்தலா, ஆறாவதாக உதயன் கார்த்திக் பொட்டல்காடு. இந்த முன்னாடி வேறுண்ணே வேறுண்ணே.
அதுதான் தப்பு.
ஆசைக்கு
இங்க இருந்து வந்துருக்க ஒரு உதவி தானே.
முதலில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கட
போ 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 போ.
ஏன் பிடிச்ச?
இல்லை, நான் உன்னை பிடிச்சிக்கிட்டேன் நான். 6 அடி.
சரியா? சரி. ஆறுநாட்டி ஆறுநாட்டி. ஆடி
தனியாக முதலாவதாக எஸ்சி ஹோட்டல் கயத்தார், இரண்டாவதாக வீரலட்சுமி சொக்கலிங்கபுரம், சிவாபிசி தாழையூத்து. இரண்டு வண்டிகளும் தனியாக தனியாக தனியாக. மூன்றாவது வண்டி கண்ணுக்கு தெரியவில்லை, கண்ணுக்கு தெரிந்தவர மூன்றாவது வண்டி ஆட்டுகிறது ரயில்வே போலீஸ்.
ஓடிக்கணும் ஓடிக்கணும்.
நாங்க பார்த்த வரைக்கும். நாலாவது கொட்டல்காடு.
ஆமா, முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமி சிவா பிசி இணைந்து இரண்டாவதாக.
எதுல வந்து மாறிச்சு?
தூரக்கு மேலே மாறிட்டேன்.
முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதலாவதாக
ஆ தேவலாம் ஓடிட்டு இறங்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
வந்து கொண்டிருப்பது
பின்னோட்டம் இறங்கினா ஓட்டாளி இறங்கி பார்த்த ஆரம்பிச்சான். லேசாக அடிச்சான்.
அப்படியா?
எஸ்பி ஹோட்டல் வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி
ஆ.
ரெண்டு ஒண்ணு கூட வைக்கிறேன்.
ஹோட்டல் கயத்தார்.
ம்
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமி சிவா பிசி தாழையூத்து. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமி.
ஆசை ஆசை ஆசை.
தற்சமயம் அல்லையை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்பி ஹோட்டல் வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவதாக வந்து சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமி சிவா பிசி தாழையூத்து.
ம். எங்க ஓடிக்க.
இரண்டாவதாக நாங்கள் பார்த்த
ம் ம். சொன்னதான் போட்டிருக்கோம் அப்படிங்கணும்.
இரண்டாவதாக வீரலட்சுமி சொக்கலிங்கபுரம் கம்பம் புதுப்பட்டி. ஆசையா ராஜாவா, ராஜாவா ஆசையா, ஆசையா ராஜாவா புதுப்பட்டியா சொக்கலிங்கபுரமா எஸ்வர வேத்தாவா, எஸ்வர வேத்தாவா சொக்கலிங்கபுரமா சொக்கலிங்கபுரமா ஆசையா ராஜாவா?
ம் ம்.
ஓட்டு ஓட்டு ரெண்டு. முதலாவது விடுவது கடுமையான போராட்டம். ஒன்று இரண்டு கடுமையான போராட்டம். கம்பம் ஆசை ஆள அடி அடியா நீ மாடு அழைக்காத அழைக்காத மாடு கையில் வந்து வண்டியில ஏறு, மாடு கையில வந்து வண்டியில ஏறு.
ஆ.
முதலாவதாக கயத்தார் கயத்தார்.
ஓடிக்க என்ன?
இரண்டாவதாக சொக்கலிங்கபுரம் வீரலட்சுமி தாழையூத்து சிவாபிசி. கடு ஓட்டி கடு ஓட்டி தனி ஓட்டியா தண்ணி நாலு கையில வந்தா பின்னாடி நாள் ஏறுவோம். ஆசையா ராஜாவா, ராஜாவா ஆசையா, ஆசையா ராஜாவா? ஐயா மாட்டாருங்க. முதல்ல விடுவதற்கு ஈஸ்வரர் கயத்தாரா சொக்கலிங்க மூலமா முதலாவது கொடுத்தது ஈஸ்வரர் கயத்தார்.
நிப்பாட்டினே நிப்பாட்டினே நிப்பாட்டினே.
இரண்டாவதாக வீரலட்சுமி சொக்கலிங்க முறம்.
ஏய் பார்த்து ரெண்டு பேரும் நிப்பாட்டினே.
தம்பி, அந்த ஸ்கூட்டி டூ அந்த வண்டி 4 5 இருந்து கடுமையான போராட்டம். ஐயா கூட ஓடி வர தயவு செய்து. ஐயா 3 4 5 இருந்து கடுமையான போராட்டம். நீயா நானா 3 தற்சமயம் 3 வந்து கொண்டிருப்பது. 3 4 வந்து கொண்டிருப்பது. எதிர் தரப்பணியா நெல்லையப்பன்.